வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தி நான்கு அமரர் ஸ்ரீ எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு Desiya chinthanai kazhakam Thamiz Nadu வழங்கும் தேசத்தை காத்தல் செய்வோம் என்கின்ற தொடர் சொற்பொழிவிலே சொற்பொழிவாளர் ஸ்ரீ பண்ருட்டி முத்துக்குமார் அவர்களின் சிற்றுரை.
அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள். தமிழ் திரைப்பட நடிகராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் தான் மறையும் வரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராக இருந்து சாதனை புரிந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத் ரத்னா விருதை பெற்றவர். கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் என்று குடந்தை ரசிகர்களாலும், பொன்மனச் செம்மல் என்று கிருபானந்த வாரியாராலும், மக்கள் திலகம் என்று எழுத்தாளர் தமிழ்வாணனாலும், வாத்தியார் என்று செல்லமாக திருநெல்வேலி ரசிகர்களாலும் பாராட்டு பெற்றவர் எம்ஜிஆர் அவர்கள். இவர் முதலமைச்சராக இருந்த பொழுது இவர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் இந்தியா முழுவதும் புகழ்பெற்றது. அது மட்டுமல்லாமல் விதவை ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி, தாலிக்கு தங்கம் வழங்குதல், மகளிருக்கு சேவை நிலையங்கள், பணிபுரியும் பெண்களுக்கு தங்கும் விடுதிகள், தாய் சேய் நல இல்லங்கள், இலவச சீருடை வழங்கும் திட்டம், இலவச காலணி வழங்கும் திட்டம், இலவச பற்பொடி வழங்கும் திட்டம், இலவச பாடநூல் வழங்கும் திட்டம், வறட்சி காலத்தில் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்குகின்ற திட்டம் என்று பல திட்டங்களை கொண்டு வந்து மக்களிடையே மிக பெரும் செல்வாக்கை பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய முயற்சியினால் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்தது. இவர் இலங்கையில் கண்டிக்கு அருகில் உள்ள நாவலப்பிட்டி என்கின்ற இடத்தில் கோபாலன் மேனன், சத்யபாமா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். அவருடைய தந்தை மருதூர் கோபாலன் மேனன் வழக்கறிஞராக கேரளாவில் பணியாற்றி வந்தார். அதன் பிறகு அந்தமானில் உள்ள சிறையில் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியாகவும் அவர் பணிபுரிந்து வந்தார். ஆங்கிலேயர்களுடன் அவருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. எனவே அவர் இலங்கைக்கு சென்றார். இலங்கையில் எம்ஜிஆர் அவர்களுடைய தந்தை இறந்த பின்பு தாய் சத்யபாமா அவர்களுடன் தன்னுடைய தம்பியான நாராயணன் உதவியுடன் தமிழகத்தில் உள்ள கும்பகோணத்தில் வந்து சேர்ந்தார் எம்ஜிஆர் அவர்கள். வறுமை எம்ஜிஆரின் குடும்பத்தை வாட்டியது. தன் தாய் படும் கஷ்டத்தை நேரடியாக பார்த்தார். தன் தாய்க்கு உதவ வேண்டும் என்று இளமையிலேயே துடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். குடும்ப சூழ்நிலையின் காரணமாக படிப்பை தொடர முடியாததால் இவர் நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். இவருடன் சக்கரபாணி என்று இவருடைய சகோதரரும் நாடகத்தில் நடித்தார். இளமையில் காந்தி அடிகளின் கருத்துக்களால் ஈர்க்கப்பெற்று இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார் எம்ஜிஆர். இளமையில் தாய் இவருக்கு பல போதனைகள் செய்திருக்கிறார். சத்தியம், தர்மம், நேர்மை, நீதி, பக்தி எல்லாம் நிறைந்தவர் உங்கள் தந்தை. நன்றாக படித்து நீதிபதியாகவும் பேராசிரியராகவும் பணிபுரிந்து பலரிடம் மதிப்பும் மரியாதையும் பெற்றவர். அவர் போலவே நீங்களும் நன்கு படித்து நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று அவருடைய தாய் எப்பொழுதும் அவருக்கு புத்திமதி கூறுவார்களாம். தன் தாயையே தெய்வமாக கருதினார் எம்ஜிஆர் அவர்கள். குடும்பத்தின் வறுமையை போக்க மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் நாடக நடிகராக தன் அண்ணனுடன் சேர்ந்தார் எம்ஜிஆர். அவர் நடித்த முதல் நாடகம் மகாபாரதம். முதல் நாடக மேடையில் நடிப்பு வாய்ப்பு கிடைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. எம்ஜிஆர் அவர்கள் பேசிய முதல் வசனம், ஐயோ பாம்பு, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று பல முறை அலறி அடித்துக்கொண்டு ஓடும் பொழுது தவறுதலாக அர்ஜுனன் மீது மோதி கீழே விழுந்து விட்டார். ஆனால் அது பொதுமக்களிடையே பெரிய கைத்தட்டலை பெற்றது. அனைவருமே அவருடைய நடிப்பை பாராட்ட ஆரம்பித்தார்கள். சிறுவனாக இருந்த ராமச்சந்திரனுடைய முதல் நாடகமே பலத்த கைத்தட்டலும் பாராட்டையும் பெற்று தந்தது. எம்ஜிஆருக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. இந்த கம்பெனியில் பி யு சின்னப்பா, காளியன் ரத்தனம் இவர்களுடன் இவர் மிக நட்பாக பழகினார். தசவதாரம் என்கின்ற நாடகத்தில் இவருடைய நடிப்பை கண்டு பிரபல நடிகர் கிட்டப்பா மிகவும் பாராட்டினார். இளமையில் தன் அண்ணன் சக்கரபாணியுடன் பர்மாவுக்கு சென்று அங்கு நாடகங்களில் நடித்து நல்ல பாராட்டை பெற்றார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சதி லீலாவதி என்கின்ற படத்தில் நடிப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக அந்த படத்தில் அவர் நடித்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் நடித்த ராஜகுமாரி படம் வெளி வெளிவரும் வரை அதிக புகழ் அவருக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கு பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக திகழ்ந்தார்.
பிறகு சக நடிகரான ஒரு ஒருவரான திரு எம் ஆர் ராதா அவர்களால் சுடப்பட்டு தெளிவாக பேசும் திறனை இழந்த போதிலும் அவர் விடாமுயற்சியினால் பிறகு நன்றாக பேச ஆரம்பித்தார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் முதன் முதலாக அவர் நடித்து வெளிவந்த படம் காவல்காரன் மாபெரும் வெற்றியை பெற்றது. தன்னம்பிக்கைக்கு உதாரணமாக திகழ்ந்தார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ரிக்ஷாக்காரன் என்ற படத்தில் நடித்ததற்காக இவருக்கு இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத் விருதை வழங்கி நாடு இவரை சிறப்பித்தது. நடித்து கடைசியாக வெளிவந்த திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆகும். தனது திரைப்பட நிறுவனத்தின் கீழ் எம்ஜிஆர் மூன்று படங்களை தயாரித்தார். நாடோடி மன்னன், அடிமை பெண் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய படங்களை இவர் இயக்கினார். இவரை பற்றி பல சுவையான தகவல்கள் உண்டு. எம்ஜிஆர் நடித்த ஐம்பது படங்களுக்கு பாடல்கள் எழுதியவர் கண்ணதாசன். அவரின் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடைமையடா என்கின்ற பாட்டு எம்ஜிஆரின் காரில் எப்பொழுதும் ஒலிக்குமாம். பொன்னியின் செல்வன் கதையை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எடுக்க நினைத்தார் எம்ஜிஆர். ஆங்கில வசனத்தை அண்ணாவை எழுத கேட்டுக்கொண்டார். ஆனால் அவருடைய ஆசை கடைசி வரை நிறைவேறவில்லை. ராமாவரம் தோட்டத்தில் ஆடு, மாடு, கோழி, நாயுடன் ஒரு கரடியையும் சிங்கமும் வளர்த்தார் எம்ஜிஆர். இவற்றை கவனிக்க தனி டாக்டர் வைத்திருந்தார். அடிமை பெண் பட ஷூட்டிங்காக ஜெய்ப்பூர் போன எம்ஜிஆர் குளிருக்காக வெள்ளை தொப்பி வைக்க ஆரம்பித்தார். பிடித்து போகவே அதை தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பித்தார் எம்ஜிஆர். தன் வீடு அமைந்துள்ள ராமாவரம் தோட்டத்தில் தன் அன்னைக்காக ஒரு சிறு கோயிலை எழுப்பினார். தினமும் அவரை வணங்காமல் அவர் வெளியே செல்வதே இல்லை. நாட்டுப்பற்று மிக்கவர் எம்ஜிஆர். நான் ஏன் பிறந்தேன் என்று ஆனந்த விகடனில் எம்ஜிஆர் எழுதிய சுயசரிதை தொடர், அதை அவர் முழுமையாக எழுதி முடிக்கவில்லை. அடுத்ததாகவும் அவர் எனது வாழ்க்கை பாதையிலே என்கின்ற தொடரை ஆரம்பித்தார். ஆனால் அதுவும் முற்று பெறவில்லை. ஆனால் இன்று அவர் வாழ்ந்து கொண்டு இருப்பதாக பல ரசிகர்கள் இன்றும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய பெருமைகளுக்கு முற்றுப்புள்ளி என்றுமே இல்லை.